வணக்கம், வாங்க கிளிநொச்சி கிச்சனுக்கு. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நாங்கள் பத்து நிமிஷத்தில் பஞ்சு போல் Paal Appam தான் சுட போகிறோம். சாப்பிட சாப்பிட திகட்டாத இந்த அப்பத்தை வாங்க எப்படி சுடுறதுன்னு பார்ப்போம். நான் இதில் மிக்சி கப் எடுத்திருக்கிறேன். அதில் ஒரு கப் ரவை போடுறேன். எந்த கப்பால் வேணும் நாங்கள் அளந்து கொள்ளலாம். அதே ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு கொள்ளுவோம். தேவைப்பட்டால் பிறகு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொள்ளுவோம். தேங்காய்ப்பு கொஞ்சம் போட்டு கொள்ளுவோம். ஒரு ரெண்டு புடி தேங்காய்ப்பு போல் போடுறோம், கணக்க தேவையில்லை. அதோடு உப்பு போட்டு கொள்ளுவோம். ஈஸ்ட் அரைக்கரண்டி போட்டுக்கொள்ளுவோம். ஈஸ்ட் அளந்த அதே கரண்டியால் ரெண்டு கரண்டி சீனி போட்டுக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்ல வடிவை அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். தண்ணி பத்தாட்டி நாங்கள் இன்னும் ஒரு கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். ரவை தேங்காய்ப்பூ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இப்போ நாங்கள் இதில் ஒரு ஒன்றரை மேசக்கரண்டி அளவுக்கு கோதுமை மா சேர்த்து கொள்ளுவோம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கொள்ளுவோம். எங்களோட மா தயாராகிட்டுது. இப்போ இதை நாங்கள் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம். பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அப்படியே நாங்கள் இதை மூடி ஒரு பத்து நிமிஷம் வைக்க அப்படியே பொங்கி பஞ்சு போல் இருக்கும். பத்து நிமிஷத்தால் பார்ப்போம். பத்து நிமிஷம் ஆகிட்டுது. மா நல்லாவே பொங்கிட்டுது. நாங்கள் ஈஸ்ட்டை போட்டு மிக்சியில் அடித்ததால் மா கெதியிலேயே நல்ல வடிவாக பொங்கிட்டுது. இப்போ இதை நாங்கள் நல்ல வடிவாக ஒருக்கா கலந்து விட்டுட்டு எங்களோட அப்பத்தை சுட்டு எடுத்துக்கொள்வோம். இது ஒரு சிம்பிளான ரெசிபி, நீங்களும் செய்து பாருங்கள் வீட்டில். தோசைக்கல்ல அடுப்பில் வச்சுருக்கிறேன். ஒருக்கா எண்ணெய் பூசிக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் கரைச்சி வச்சுருக்கிற மாவை அப்படியே ஊற்றிட்டு அப்படியே விடுவோம். நாங்கள் தோசை மாதிரியெல்லாம் பரத்தி விட தேவையில்லை. பாருங்கள் எப்படி பஞ்சு போல் நிறைய ஓட்டைகள் விழுந்து கொண்டு வருது எங்களுடைய Appam. வீட்டில் ரவை மட்டும் இருந்தால் காணும், உடனடியாக செய்து அசத்தலாம் இந்த அப்பத்தை. இப்போ எங்களோட Appam மேல் புறமெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டது. இப்போ இதில் நாங்கள் தேங்காய் பால் விட்டுக்கொள்வோம். நான் இதில் இந்த தேங்காய் பாலில் கொஞ்சம் சீனியும் உப்பும் கலந்து வச்சுருக்கிறேன். அப்படியே மேலால் தேங்காய் பாலும் ஊற்றிட்டு எடுத்து சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் என்ன சுவைன்னு எனக்கு சொல்ல தெரியல, அவ்வளவு நல்லா இருக்கும். இதே போல் நாங்கள் எல்லா அப்பத்தையும் சுட்டு எடுத்துக்கொள்வோம். எங்களோட சுவையான ரவை Appam தயாராகிட்டுது. நான் கொஞ்சம் தேங்காய் பால் மிஞ்சிட்டுது, அதை அப்படியே இதுக்கு மேலால் ஊற்றி கொள்கிறேன்.
நீங்கள் இப்போ தான் என்னுடைய சேனலை முதல் முதலாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கட சுவையான Paal Appam தயாராகிட்டுது. பார்க்கவே பஞ்சு போல் இருக்குது, ஆசையாகவும் இருக்குது. அப்படியே வாயில் வச்சோன்னே கரைஞ்சி போகுது, அவ்வளவு நல்லா இருக்குது. சாப்பிட சாப்பிட எல்லாத்தையும் நானே சாப்பிட்டு முடிச்சிடுறேன் போல் இருக்குது, அவ்வளவு நல்லா இருக்குது. நீங்களும் இது போல் செய்து சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிளிநொச்சி கிச்சனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.